ஒரு நிமிஷம் கேளுங்க. விடுமுறை காலம் வந்தாச்சு, பசங்களுக்கெல்லாம் லீவ் இல்லையா பள்ளிக்கூடத்துக்கு? அப்போ பிரெயின் ஆக்டிவேஷனுக்கு ஏதாவது சில எக்ஸசைசஸ் சொல்லுங்களேன் அப்படின்னாங்க. முக்கியமாக ரொம்ப முக்கியம், பழங்காலத்திலேயே நம்ம செஞ்சிட்டு இருக்கிறது, காது ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு பூரா கீழே ஃபுல் ஸ்குவாட் உக்கி போடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பிள்ளையாருக்கு முன்னாடி செய்வோம் இல்லையா, அது நல்ல மெமரியை இன்க்ரீஸ் பண்ணும். இந்த காதை இழுத்தா மாதிரி கீழே ஃபுல்லாக உட்காந்து மேலே வர சொல்லுங்கள். நீங்கள் என்ன செய்யலாம்னா, ஒரு 2-3 குழந்தைங்க ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு டைமரை வச்சுக்கிட்டு 30 செகண்டில் எத்தனை பேர் பண்ணுறீங்கன்னு சரியாக உட்காந்து மேலே வரணும். அதை நீங்கள் மானிட்டர் பண்ணலாம். இது ஒரு கேமாகவே கொடுக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது KRUPA VIBES YouTube channel, KRUPA space VIBES. ரெண்டாவது, இந்த மணியை அடிச்சுக்கிட்டே ஆரத்தி காமிப்பாங்க இல்லையா, அந்த ஆக்டிவிட்டி. இப்படி நீங்கள் மணி இல்லாட்டியும் கூட மணி கொடுத்தீங்கன்னா நல்லா விளையாட்டாக இருக்கும். அப்படி இல்லாட்டியும் கை மணி ஆட்டிக்கிட்டே இந்த ஆரத்தி காமிக்கிற மாதிரி இந்த பழக்கம் பண்ண சொல்லலாம். கையை மாற்றி இந்த கையில் ஆட்டிக்கிட்டு இந்த கையை இப்படி, ஸோ இது பண்ண சொல்லலாம். மூணாவதாக நீங்கள் என்ன செய்யலாம்னா, இந்த காதை பிடிச்சிக்கிட்டு இந்த பக்கம் மூக்கை இதை மாற்றி மாற்றி பண்ண சொல்லலாம். கீழே இறக்கிட்டு திருப்பி இந்த காது இந்த மூக்கு, கீழே கை இறக்கணும், திருப்பி இந்த காது இந்த மூக்கு. இப்போ என்ன ஆகும்னா காது பக்கம் போயிடும். அது ஒரு கேமாகவே நீங்கள் வைக்கலாம். ஒரு 10 பசங்களை வச்சுக்கிட்டு இதை பண்ண சொல்லிட்டு யார் அவுட் ஆறீங்கன்னு பார்க்க சொல்லலாம். நாலாவது எக்ஸசைஸ் நீங்கள் என்ன பண்ண சொல்லலாம்னா, இந்த விரல்கள் இருக்கு இல்லையா, இதை இப்படி குவிச்சுக்கிட்டு இப்படி மாற்றி மாற்றி, இது யார் இப்படி வேகமாக ஏதாவது நடுவில் வந்துட்டு தான் இங்கே போகணும், இப்படி வந்துட்டு தான் இங்கே போகணும், இப்படி வந்துட்டு இங்கே போகணும். ஸோ இது வேகமாக நீங்கள் பசங்களை பண்ண சொல்லலாம். அடுத்தது கடைசி அஞ்சாவதாக கை விரல்களை இப்படி வச்சுட்டு இதை கீழே வச்சுட்டு இதை மேலே கோத்துட்டு இந்த மூமெண்ட்டை நீங்கள் பண்ண சொல்லலாம். இது ஒரே இடத்துல தான் இருக்கும், ஆனால் அப்படியே மேலே போயிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கும். இந்த மாதிரி கேம்ஸை நீங்கள் கொடுத்து அவங்களோட வெயிலில் போகாமல் வீட்டுக்குள்ளேயே ஒரு அழகான ஒரு விளையாட்டு பிரெயினையே ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி செய்யலாம். முயற்சி செஞ்சு பாருங்கள். Thank you so much. Bye bye.